Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள்.
kadagam,
கடகராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மாதம் மாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்படி பார்க்குற போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. யாரெல்லாம் நான் சொந்தமாக தொழில் பண்ணுறேன், கடந்த காலங்களில் எனக்கு பிஸ்னஸில் பெரிய ப்ராஃபிட் ஒன்றும் இல்லை, எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருந்துச்சு, ஆனால் கூட்டி கழித்து பார்த்தா ஒன்றும் லாபத்தை காணோம் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம். உங்களுடைய நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் பண்ணக்கூடிய சொந்தமாக பண்ணக்கூடிய அத்தனை தொழிலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, என்னுடைய பிஸ்னஸில் நான் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்ல லாபம் இருக்குது. யாருக்கு லாபம்னா உங்களுக்கு லாபம், உங்கள் பார்ட்னருக்கு லாபம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் கூட்டு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்களோ அவர்களும் லாபம் அடைவார்கள், நீங்களும் லாபம் அடைவீங்க. இது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்கு, லேட் ஆகிட்டு இருக்கு, அது சம்மந்தப்பட்ட அறிகுறியே தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, குறிப்பாக திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகளாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் சனி இருக்காங்க. இப்படி இருந்தாலே யாருக்கெல்லாம் இது வரைக்கும் கடந்த காலங்களில் முன்னோருடைய சொத்து இருந்து அனுபவிக்க முடியாமல் இருந்துச்சோ இந்த மாதம் முன்னோருடைய சொத்தை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த அனுபவிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்களால் பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு வருவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறைய இருக்கு. ஆக அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் எனக்கு பென்ஷன் பணம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு பென்ஷன் பணம் வரும். பிஎஃப் பணம் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு பிஎஃப் பணம் வரும். இன்சூரன்ஸ் பணங்கள் எனக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் பணங்கள் வரும். ரொம்ப நாளாக எனக்கு டிவிடெண்டே வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு டிவிடெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு. இது அத்தனையும் கடகராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. எதுவுமே இல்லைங்கிறவங்களுக்கு எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டட் மணி இதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அதே சமயத்துல உங்க எட்டாம் இடத்துல சூரியன் சனி, உங்களுடைய மன வாழ்க்கையில கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்கு. யாருக்காவது நீங்க இந்த காலங்களில் பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இல்லை. பட் என்றைக்கும் கொடுத்த பணங்கள் வரும். இந்த மாதம் நீங்க யாருக்கும் பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப ரீகெயின் ஆகும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ யாரெல்லாம் வெளிநாட்டு தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தேன், வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் வரல, கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஒரு நீண்ட தூர ஜேர்னி, அதாவது பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இப்போ ரிசர்வேஷன் பண்ணுவீங்க அல்லது பிளான் பண்ணுவீங்க. இது அத்தனையும் இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் சுமாராக தான் இருக்குது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பட் அதே சமயத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா கண்டிப்பாக நடக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவராக, அதாவது இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும், ஒரு இன்வெஸ்டர்ஸெல்லாம் நான் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதரா இருக்காங்க, சகோதரி இருக்காங்கன்னா கவனமாக இருங்க. அவர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு அல்லது உங்களுக்கும் அவர்களுக்கும் கருத்து வேற்றுமைகள் இது இந்த மாதம் இருக்கு. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இதுவும் இந்த மாதம் நிறையவே இருக்கு. அதுலேயும் கடக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பனிரெண்டாம் அதிபதியாக புதன் அவரும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால யாரெல்லாம் வந்து ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. ஆல்ரெடி நான் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்க டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நான் வந்து பிஎன்ஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, வரலை, அதுக்கான வாய்ப்பே தெரியல, கண்ணு கெட்ட வரைக்கும் அதுக்கான கால நேரம் தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பரவாயில்ல. நான் முதலே சொன்னேன், யாருடைய பணமாவது கையில் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்கறத கொஞ்சம் குறைங்க. ஸோ இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஏதோ ஒரு விதத்தில் பரவாயில்ல, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த செய்திகள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எவ்வளோவுக்கு லைஃப்பில் நீங்கள் எய்ம் பண்ணுறீங்களோ, உங்களுடைய மோட்டிவேஷன் என்ன, லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இந்த மாதம் இருந்தால் ஓரளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறவங்களுக்கும் பரவாயில்ல. இந்த மாதத்தில் அடிக்கடி பயணம், அந்த பயணத்தால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய அண்டர் எஜுகேஷன் பரவாயில்ல. முதல்ல ஹையர் எஜுகேஷனாக சொன்னேன், இப்போ கீழ்நிலை எஜுகேஷன், இதெல்லாமே எக்ஸாமினேஷன் டயத்தில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷன் தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லணும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குருவும் சனியும் பார்க்குறாங்க. ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய கிரானிக்கான நோய் ஏற்பட்டால் விலகும், அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் கடன் இருந்தாலும் கடன் குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது கண்ணு கட்டின வரைக்கும் கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை இருந்த நிலைமைகள் மாறி ஏதோ ஒரு தெய்வ அனுகூலத்தால் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கடக ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆய கலைகள் அறுபத்தி ரெண்டு, நீங்கள் எந்த கலைகள்ல இருந்தாலும் உங்களுடைய கலைகளில் நீங்கள் ஓரளவுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், உங்களுக்கு வருமானங்கள் கிடைக்கும். நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வேறு ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். நல்லா இருக்குங்கிறதுக்காக நீங்கள் கிரிப்டோ கரன்சிலே கிரிப்டோ கரன்சிலே பிட்காயின் சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். கடன் வாங்கி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. யூக வணிகங்கள் ஓரளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற தொல்லைகள் பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்களோ வேலை வாய்ப்புகள் பிரமாதம். உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த ப்ராக்ரஸ், முன்னேற்றம், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ், போனஸ் இது அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் நீங்கள் நரசிம்மர் இருக்காரோ பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக ஆஞ்சநேயரை பெரிய லெவலில் தரிசனம் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலே இந்த மாதம் முழுவதுமே சிவ வழிபாடு, சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, முருகனுடைய ஸ்தலங்களில் அபிஷேகம், அர்ச்சனை, அலங்காரம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.